ஏன்னா வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே புதுசு புதுசாக வெரைட்டிஸ் உங்களுக்கு காமிச்சிட்டே இருப்பேன். அப்போ கார்ட் செட் வெரைட்டிஸில் நீங்கள் பாருங்கன்னா சூப்பராகவே ஒயிட் கலரில் பாருங்கள், த்ரெட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க, சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஒர்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஃபினிஷிங் ஒரு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. சைஸஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா M, L, XL, double XL எல்லா டைப் சைஸஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது இருக்கும். அப்போ அந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் வாங்கி போடலாம் சூப்பராகவே. வி நெக்கில் உங்களுக்கு வேணும்னா we நெக்கில், காலர் உள்ள பேட்டர்ன்ஸில் காலர் உள்ள, இல்லை ரவுண்ட் நெக்கில் வேணும்னா ரவுண்ட் நெக்கில், இந்த மாதிரி கார்ட் செட்டில் பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு கிடைக்க போகுது. பாருங்கள், கட் ஒர்க்லாம் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மாதிரி வெரைட்டிஸ். அப்போ 7 லைன்லாம் kurti, இந்த மாதிரி 7 லைன் kurti இல்லை நல்லா பிரிண்ட்லாம் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சூப்பர் பிரிண்ட்ஸாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி பிரிண்ட் ஒர்க் கலெக்ஷன்ஸும் நீங்கள் பார்க்கலாம். கலர் காலர் உள்ள பேட்டர்ன்ஸு குவாலிட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவா அப்ரூவ்ட் குவாலிட்டிஸ். குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணுறதே இல்லை. குவாலிட்டியில் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியில். எல்லாருக்கும் வணக்கம், என் பேர் லலித் ஜெயின். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க Ajit Zone Tamil சேனலில். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, வீட்டிலேருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, ஏற்கனவே நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அதுக்கு முன்னாடி அது கூட ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை உங்கள் வீட்டில் யாராச்சும் சின்ன யாராச்சும் இருந்தாங்களா அவங்களும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டும் ஃபுல் ஹெல்ப்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அஜித் ஜோனில் சொந்தமாக மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது, டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. குர்த்திஸோட வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க, குர்த்திஸோட வெரைட்டி, சாரீஸ் வேணும்னா சாரீஸு, இல்லை நீங்கள் ரெடிமேட் பாகிஸ்தானி, அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் வேரில், கேர்ள்ஸ் வேரில், கிட்ஸ் வேரில் எல்லா வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்கலாம், சூப்பர் சூப்பர் வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாகவும் அது இல்லாமல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் வெரைட்டிஸ் நாங்கள் உங்களுக்கு காமிக்க முடியும். அப்போ நீங்கள் வெரைட்டிஸ் ஈஸியாக பார்க்கலாம். சின்ன சின்ன பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா வீடியோ கால் த்ரூவே நீங்கள் பர்ச்சேஸ்லாம் பண்ணிக்கலாம், இல்லை வீடியோ த்ரூவே நீங்கள் பர்ச்சேக்கலாம், இப்போ ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே புதுசு புதுசாக வெரைட்டிஸ் உங்களுக்கு காமிச்சிட்டே இருப்பேன். அப்போ கார்ட் செட் வெரைட்டிஸில் நீங்கள் பாருங்கன்னா சூப்பராகவே ஒயிட் கலரில் பாருங்கள், த்ரெட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க, சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஒர்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஃபினிஷிங் ஒரு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. சைஸஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா M, L, XL, double XL எல்லா டைப் சைஸஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் 40லேருந்து 50% வரைக்கும் மார்ஜின் ஆட் பண்ணிவிட்டு ஈஸியாக செல் பண்ணலாம். இந்த மாதிரி கார்ட் செட் வெரைட்டிஸ் ஏன் காமிச்சிட்டிங்கன்னா இப்போ சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா கார்ட் செட் வெரைட்டிஸ் குர்த்தியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சம்மர் சீசனில் நம்ம 3 ஃபேப்ரிக் நல்லா சூப்பராக போகும். எந்த மாதிரி ஃபேப்ரிக்னா காட்டனு, சந்திரி சில்க்கு, சந்திரி காட்டனு, அது இல்லாமல் ரயான் ஃபேப்ரிக்கில் நல்லா போகும், மஸ்லின் ஃபேப்ரிக்லும் நிறைய நிறைய போகும். அப்போ அந்த மாதிரி ஃபேப்ரிக்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் நல்லா சூப்பராக போயிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் வாங்கி போடலாம் சூப்பராகவே. வி நெக்கில் உங்களுக்கு வேணும்னா we நெக்கில், காலர் உள்ள பேட்டர்ன்ஸில் காலர் உள்ள, இல்லை ரவுண்ட் நெக்கில் வேணும்னா ரவுண்ட் நெக்கில், இந்த மாதிரி கார்ட் செட்டில் பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு கிடைக்க போகுது. பாருங்கள், கட் ஒர்க்லாம் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மாதிரி வெரைட்டிஸும் டிசைன்ஸு கான்செப்ட்டும் உங்களுக்கு புதுசு புதுசாக வேணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு அஜித் ஜோனில் உங்களுக்கு அந்த மாதிரி எல்லா டைப்பு வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மல்டி கலர் த்ரெட் ஒர்க்கில் உங்களுக்கு வேணும்னா மல்டி கலர் த்ரெட் ஒர்க்கில் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்போ இந்த மாதிரி ராமா டேஸ்ட் கலரில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கலர் சார்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் சார்ட்லாம் நல்லா சூப்பராக போயிட்டே இருக்குது. சூப்பராக கேட்குறாங்க பொண்ணுங்களுக்குலாம் இந்த மாதிரி கலர் சார்ட் நல்லா சூப்பராக கேட்குறாங்க. அப்போ வெரைட்டிஸும் டிசைன்ஸும் கான்செப்ட்டு கலர் சார்ட் எல்லாமே பார்த்துட்டு மேனுஃபேக்சர் ரேட்டில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த வெரைட்டிஸில் எந்த வெரைட்டிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, சின்னோன்னு பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நல்லா பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, நீங்கள் டேரெக்டாக வர்றீங்கன்னா கண்டிப்பாக டேரெக்டாக வந்துட்டு பார்த்துட்டு பர்ச்சேஸ் ஈஸியாக பண்ணலாம். சரிங்க. அட்ரஸ் உங்களுக்கு வேணும்னா எல்லா வீடியோக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, லொக்கேஷன் கொடுத்துருப்பாங்க. ஈஸியாகவே நீங்கள் இங்கே வரலாம். நிறைய பேர் சூரத் வரீங்க, சூரத் வந்ததுக்கப்புறம் நீங்கள் மறந்து போகிறீங்க. ஆனால் மறக்காமல் சொல்கிறேன், நீங்கள் சூரத் வந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணாவே போதும், இல்லை வாட்ஸ்அப் பண்ண ஃபோன் பண்ணி நீங்கள் சொன்னால் போதும், நாங்கள் சூரத்தில் இங்கே வந்திருக்கோம், இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பிக்கப் ஃபெசிலிட்டி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்க. அப்போ 7 லைன்லாம் kurti, இந்த மாதிரி 7 லைன் kurti இல்லை நல்லா பிரிண்ட்லாம் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சூப்பர் பிரிண்ட்ஸாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி பிரிண்ட் ஒர்க் கலெக்ஷன்ஸும் நீங்கள் பார்க்கலாம். கலர் காலர் உள்ள பேட்டர்ன்ஸு குவாலிட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவா அப்ரூவ்ட் குவாலிட்டிஸ். குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணுறதே இல்லை. குவாலிட்டியில் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியில் கிடைக்க போகுது. நீங்கள் எந்த மாதிரி ரேஞ்சில் வாங்குறீங்களோ அந்த மாதிரி ரேஞ்சில் அந்த மாதிரி குவாலிட்டியில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் குவாலிட்டியில் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் பயப்படாமல் உங்கள் கஸ்டமருக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் காமிச்சிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 60% வரைக்கும் நீங்கள் மார்ஜின் ஆட் பண்ணி உங்கள் கஸ்டமருக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், சூப்பராகவே நீங்கள் உங்கள் கஸ்டமர் கொடுக்கலாம். வெரைட்டிஸ் உங்கள் கஸ்டமர் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு வெரைட்டி குவாலிட்டியும் நல்லா பிடிக்கும், டிசைன்ஸும் நல்லா பிடிக்கும். இப்போ வெயில் காலத்தோட டிசைன்ஸ் நான் காமிச்சிட்ருக்கேன். சம்மர் சீசனில் இந்த மாதிரி சம்மர் சீசனில் இந்த மாதிரி வெரைட்டிஸும் நல்லா போகும், இந்த மாதிரி குவாலிட்டியும் நல்லா போயிட்டுருக்கும். சரிங்க. இப்போ பிரிண்ட்லாம் நீங்கள் பார்க்கலாம், எந்த மாதிரி பிரிண்ட்டு உங்கள் ஏரியாவில் உங்கள் பொண்ணு எந்த மாதிரி வெரைட்டிஸ் நல்லா பிடிக்குமோ, எந்த மாதிரி வெரைட்டிஸ் நல்லா வாங்குவாங்கோ அந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் வாங்கிட்டு ஈஸியாக நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் செல் பண்ணிக்கலாம். அப்போ டேட் ஸ்டாக்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகும். ஏன்னா ரெகுலராக உங்களுக்கு அப்டேட்ஸ் கிடச்சிட்டே இருக்கும். வீடியோ த்ரூவில் எந்த மாதிரி டிசைன்ஸ் இப்போ நல்லா போகுமோ, இல்லை எந்த மாதிரி டிசைன்ஸ் இப்போ மார்க்கெட்டில் வந்திருக்கோ, அப்போ ஈஸியாகவும் உங்களுக்கு புதுசாக டெட் ஸ்டாக்லாம் வாங்குறதுக்கு தேவையே இல்லை. அப்போ நிறைய பேர் நீங்கள் நிறைய கடையில் போனதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் இப்போ தான் புதுசாக வந்திருக்கு. ஆனால் உங்களுக்கு புதுசு புதுசாக டிசைன் உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக அஜித் ஜோன் சேனல்ஸ்லாம் உங்களுக்கு நான் ரெகுலராக இந்த தமிழ் சேனலும் ரெகுலராக உங்களுக்கு காமிச்சிட்டே இருப்பேன். சரிங்களா? இப்போ எந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் ஆர்டர் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருந்தீங்களா கண்டிப்பாக அந்த கொடுத்துருக்க நம்மளை ஃபோன் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க, அனுப்பிச்சி விடுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடச்சிரும். சரிங்களா? வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. நன்றி, வணக்கம், thank you.